வணக்கம். கோவை டுடே இன்றைய முக்கிய நிகழ்வுகள். கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் 3912 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த மாநில அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறது. இதனால் கோவை மாவட்டத்தில் தற்போது கொரோனா தொற்று பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. இந்த நிலையில் கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் மேலும் 3912 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் கோவையில் மொத்த பாதிப்பு அடைந்தோர் எண்ணிக்கை 2,87,398 அதிகரித்துள்ளது. அதேபோல கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பலனின்றி நேற்று மேலும் 2 பேர் உயிரிழந்தனர். இதன் மூலம் கோவையில் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 2545 அதிகரித்துள்ளது. அதேபோல கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று வந்த 1957 பேர் நேற்று குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். இதன் மூலம் கோவையில் இதுவரை கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் எண்ணிக்கை 2,61,932 அதிகரித்துள்ளது. மேலும் 22,921 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கோவை ஞாயிறு முழு ஊரடங்கை முன்னிட்டு காலை முதல் மாலை வரை கோவை மாநகர பகுதிகளில் காவல்துறையினர் நடத்திய வாகன சோதனையில் 40 வழக்குகளும், மாவட்ட பகுதிகளில் நடத்தப்பட்ட வாகன சோதனை மற்றும் ரோந்து பணி மூலம் 736 வழக்குகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கொரோனா பரவலானது நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் சூழ்நிலையில் ஞாயிறு அன்று முழு ஊரடங்கு மூன்றாவது வாரமாக அமல்படுத்தப்பட்டது. குறிப்பாக கோவையில் தினசரி பாதிப்பு என்பது அதிகரித்து வரக்கூடிய நிலையில் 3912 பேர் நோய் தொற்றுக்கு ஆளாகியுள்ளனர். இந்த நிலையில் ஞாயிறு முழு ஊரடங்கை ஒட்டி கோவையில் உணவகங்களில் பார்சல் வழங்கவும் மருந்தகங்களை திறந்து வைக்கவும் அனுமதி வழங்கப்பட்டது. மேலும் அனைத்து கடைகளும் அடைக்க உத்தரவிட்டிருந்த நிலையில் முழு ஊரடங்கு காலை முதல் அமலில் இருந்தது. ஆனால் மாலை 6 மணிக்கு மேல் முக்கிய சாலைகளில் சற்றே வாகன போக்குவரத்து அதிகரித்தது. குறிப்பாக ரேஸ்கோர்ஸ் மற்றும் ஆர்எஸ்புரம் உள்ளிட்ட பகுதிகளில் பொதுமக்கள் சிலர் நடைபயிற்சியில் ஈடுபட்டனர். இதனிடையே காவல்துறையினர் வாகன தணிக்கை மேற்கொண்டு உரிய காரணங்கள் இன்றியும் மாஸ்க் அணியாமலும் வாகனத்தில் வருவோருக்கு அபராதம் விதித்து வழக்கு பதிவு செய்தனர். அதன்படி கோவை மாவட்டத்தில் 41 தற்காலிக சோதனை சாவடிகள் மற்றும் 19 நிரந்தர சோதனை சாவடிகளில் நடத்தப்பட்ட வாகன தணிக்கையில் சுமார் 736 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன.
இதேபோல் கோவை மாநகர பகுதிகளில் காலை முதல் மாலை 7 மணி வரை 40 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் அதிகாலை 5 மணி வரை முழு ஊரடங்கு அமலில் இருப்பதால் காவல்துறையினர் தொடர்ந்து ரோந்து பணி மற்றும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். கோவையைச் சேர்ந்த தமிழ்நாடு பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபீக்கிற்கு இந்த ஆண்டிற்கான கோட்டை அமீர் விருது பெரியோர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். மத நல்லிணக்கத்திற்காக பாடுபட்டு உயிர் நீத்த கோயம்புத்தூரைச் சேர்ந்த கோட்டை அமீர் அவர்களின் பெயரால் கோட்டை அமீர் மத நல்லிணக்க பதக்கம் ஏற்படுத்தப்பட்டு தமிழகத்தில் மத நல்லிணக்கத்திற்காக பாடுபட்டு சிறப்பாக சேவை செய்து வரும் ஒருவருக்கு ஒவ்வொரு ஆண்டும் குடியரசு தினத்தில் விருது வழங்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் தமிழ்நாடு பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபீக் இந்த ஆண்டிற்கான கோட்டை அமீர் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். சென்னையில் நடைபெறும் குடியரசு தின விழாவில் அவருக்கு இந்த விருதை முதல்வர் வழங்கி கௌரவிக்க உள்ளார். பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவராக உள்ள கோவையைச் சேர்ந்த முகமது ரஃபீக் கடந்த ஊரடங்கு காலத்தின் போது சாலையோரம் வசிக்கும் ஆதரவற்றோர், வடமாநில தொழிலாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு நிலை ஏழை எளிய மக்களுக்கு பிரியாணி வழங்குவது, தொடர்ந்து மத நல்லிணக்கத்திற்காக பாடுபடுவது உள்ளிட்ட சேவைகளை செய்து வரும் முகமது ரஃபீக்கிற்கு இந்திய கலாச்சார நட்புறவு கழக மாநில பொதுச் செயலாளரும் அகில இந்திய தலைமைக்குழு உறுப்பினரும் வழக்கறிஞருமான ராதாகிருஷ்ணன் மற்றும் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்ற கோவை மாவட்ட துணை செயலாளர் ஜான் ஆகியோர் பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர் மற்றும் பல்வேறு தரப்பினரும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர்.
எங்களுடைய இனிய நண்பர், மனிதநேய பண்பாளர், பல லட்சக்கணக்கான மக்களுக்கு உணவளித்த கோவையினுடைய ஒரு அடையாளமாக திகழ்கின்ற நம்முடைய ரஃபி அவர்களுக்கு இந்த ஆண்டின் தமிழக அரசின் மத நல்லிணக்கத்திற்கான கோட்டை அமீர் விருது தமிழக அரசு அறிவித்திருப்பது எங்களுக்கெல்லாம் மட்டற்ற மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு மகத்தான நிகழ்வாக நாங்கள் கருதுகிறோம். அதற்காக இந்திய கலாச்சார நட்புறவு கழகத்தின் சார்பாக தமிழக அரசுக்கும் விருது பெற்றிருக்கக்கூடிய முகமது ரபி அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியினையும் மனதார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தற்போதைய கொரோனா மற்றும் ஒமைக்ரான் பாதிப்பில் இருந்து தப்பிக்க நிலவேம்பு கஷாயம் சிறந்தது என கோவையைச் சேர்ந்த பாபுஜி சுவாமிகள் தெரிவித்துள்ளார். கோவை மலுமிச்சம்பட்டி ஸ்ரீ நாகசக்தி அம்மன் பீட தலைவர் சித்தர் சிவசண்முக சுந்தர பாபுஜி சுவாமிகள் பொதுமக்களுக்கு நிலவேம்பு கஷாயம் வழங்குவதற்கு வாகன அனுமதி கோரி மாவட்ட ஆட்சியரிடம் விண்ணப்பம் அளித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், இந்தியாவில் தற்போது மூன்றாவது அலை கொரோனா மற்றும் ஒமைக்ரான் தொற்று வேகமாக அதிகரித்து வருவதாக கூறிய அவர், குறிப்பாக தமிழகத்தில் தினமும் தொற்று பாதிப்பு அதிகரித்து வருவதாக குறிப்பிட்டார். கடந்த ஆண்டு கொரோனா பாதிப்பின் போது நிலவேம்பு கஷாயம், கபசுர குடிநீர் ஆகியவற்றை நாகசக்தி அம்மன் சமூக ஆன்மீக அறக்கட்டளை சார்பில் தமிழகம் முழுவதும் வழங்கியதாக குறிப்பிட்ட அவர், நிலவேம்பு கஷாயம் குறித்து பிரச்சாரம் செய்யவும் பொதுமக்களுக்கு நிலவேம்பு கஷாயம், கபசுர குடிநீர் வழங்கவும் எங்களுக்கு வாகனங்கள் அனுமதி கடிதத்தை மாவட்ட ஆட்சியர் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். இந்த சந்திப்பின் போது தமிழ்நாடு நுகர்வோர் கல்வி மையத்தின் பொதுச் செயலாளர் ரமேஷ் மற்றும் அறக்கட்டளை உறுப்பினர் முருகன் ஆகியோர் உடன் இருந்தனர்.
ஓம் சக்தி. ஸ்ரீ நாகசக்தியம்மன் சமூக ஆன்மீக அறக்கட்டளை தெய்வீக மூலிகை ஆராய்ச்சி நிலையத்தின் சார்பாக 2020ஆம் ஆண்டு கொரோனா பாதிப்படைந்த நேரத்தில், 2021ஆம் ஆண்டு டெல்டா ஆல்பா வைரஸ் பாதித்த நேரத்திலும் நிலவேம்பு கசாயம், கபசுர குடிநீர் தருவதற்கு தமிழக அரசு அனுமதி அளித்துள்ளது. அதாவது கொரோனா வேகமாக பரவிக்கொண்டிருக்கின்ற சூழ்நிலை இப்பொழுது 2021ஆம் ஆண்டு, 2022ஆம் ஆண்டு தற்பொழுது ஒமைக்ரான் வைரஸ் அதிவேகமாக ஜெட் வேகத்தில் பரவிக்கொண்டிருக்கின்றது. இதை கட்டுப்படுத்துவதற்கு தடுப்பூசிகள் போட்டிருந்த சூழ்நிலையிலும் பலருக்கும் இந்த வைரஸ் தாக்குதலால் இன்று பல பாதிப்புகள் ஏற்படுகின்றன. குறிப்பாக தமிழகத்திலே 30,000 பேரும், இந்தியா அளவிலே 3,70,000 பேரும் இன்று பாதிப்பு. போன்ற பாதிப்புகளை மீள்வதற்கு பொதுமக்கள் மீண்டும் சித்தா ஆயுர்வேதத்தை பயன்படுத்த வேண்டும். நிலவேம்பு கசாயம், கபசுர குடிநீர், அஸ்வகந்தா லேகியம் மற்றும் திரிபலா மாத்திரைகள், அமுக்ரா மாத்திரைகளை எல்லாம், தாலிசாதி சூர்ணங்கள் எல்லாம் உட்கொண்டால் இந்த பாதிப்புகளிலிருந்து மீளலாம். ஏனென்றால் ஒமைக்ரானுடைய பாதிப்பு சிறுவர்களையும் மற்றவர்களையும் மிக அளவிலே பாதித்து உடல் வலிகள் போன்றவை அதிகமாக தரலாம். அதனால் மருத்துவமனையில் இடப்பற்றாக்குறை கூட ஏற்படும். அந்த அளவுக்கு ஜெட் வேகத்தில் பரவும். எப்போன்னா அந்த ஜனவரி மாதம் முடிஞ்சு பிப்ரவரி மாதத்திலே ஒமைக்ரானுடைய உச்சம் தொடரும். அந்த நேர காலகட்டங்களிலே பொதுமக்கள் முகக்கவசம் அணிந்து நிலவேம்பு கசாயம், கபசுர குடிநீர் அருந்தி மற்றும் சித்த மருத்துவத்தை பின்பற்றினால் இந்த கொரோனாவிலிருந்து ஒமைக்ரான் மற்றும் பல வகை வைரஸிலிருந்து நம்மை பாதுகாக்கலாம். அதற்காக செய்தி மக்கள் தொடர்புத்துறை அமைச்சர் மாண்புமிகு மு.பெ. சாமிநாதன் அவர்களிடத்திலும் நாங்கள் மறுபடியும் மீண்டும் சித்த மருத்துவத்தை பயன்படுத்த வேண்டும் என்று தமிழக அரசுக்கு வலியுறுத்தி விண்ணப்பம் அளித்திருந்தோம். அந்த கோரிக்கையை அவர் ஏற்றுக்கொண்டிருந்தால் இன்று கோவை மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து கோவை மாவட்டம் முழுவதும் சித்த மருத்துவம், நிலவேம்பு கசாயம், கபசுர குடிநீர் தருவதற்கு வாகன அனுமதி கேட்டு விண்ணப்பத்திற்காக வந்துள்ளோம். ஓம் சக்தி.
கோவை குனியமுத்தூர் பகுதியில் சமூக வலுவூட்டல் முகாம் 73 லட்சம் மதிப்பிலான உபகரணங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்பட்டது. கோவை குனியமுத்தூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் சமூக நீதி அமைச்சகம் மாற்றுத்திறனாளிகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் சமூக வலுவூட்டல் முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் மாவட்ட ஆட்சியர் சமீரன், பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முக சுந்தரம் ஆகியோர் கலந்து கொண்டு 88 மாற்றுத்திறனாளிகளுக்கு 73 லட்சம் மதிப்பிலான உபகரணங்களை வழங்கினார். இதில் காது கேளாதோருக்கான கருவிகள், கேமிங் கிட், மாற்றுத்திறனாளிகளுக்கான 3 சக்கர வாகனம் ஆகியவை வழங்கப்பட்டன. இதில் சிறப்புரையாற்றிய மாவட்ட ஆட்சியர் சமீரன், கோவை மாவட்டத்தில் 50,000த்திற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு மாற்றுத்திறனாளிகள் அட்டை வழங்கப்பட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர், ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி வாரியாக கருத்தரங்கங்களும் விழிப்புணர்வு முகாம்களும் மாற்றுத்திறனாளிகளுக்காக நடத்தப்பட வேண்டும். மத்திய அரசாங்கம் அதற்கு உண்டான சலுகைகளை, மானியங்களை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றது. கொரோனா தாக்கம் குறைந்த பின்பு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் குறைந்தது 2 இடங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கு உண்டான விழிப்புணர்வு முகாம்களை நடத்த வேண்டும். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் உட்பட்ட பகுதிகளிலும் குறைந்தது 1000 மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த பலன் சென்றடைவதற்கு உண்டான முயற்சிகளை மாவட்ட நிர்வாகம் மேற்கொள்ளும். மூளை வளர்ச்சி குன்றியவர்களுக்காக தனியாக பல்வேறு திட்டங்களை அரசாங்கம் வைத்திருக்கின்றது. மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு 1லிருந்து 6ஆம் வகுப்பு வரை மாதம் 1000 ரூபாயும், 6லிருந்து 9ஆம் வகுப்பு வரை மாணவர்களுக்கு மாதம் 2000 ரூபாயும், 9லிருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மாதம் 3000 ரூபாயும் வழங்கப்படுகிறது. நம் ஊர்களில் பல மாற்றுத்திறனாளி மாணவர்கள் அடையாள அட்டை பெறாமல் உள்ளனர். மாற்றுத்திறனாளிகள் தொழில் தொடங்க கடன் உதவியும் வழங்கப்படுகின்றது. எனவே கோவை மாவட்டத்தில் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளிலும் விழிப்புணர்வு முகாம்கள் மூலம் 1000 மாற்றுத்திறனாளிகளுக்கு நாம் இந்த பலனை எடுத்துச் செல்ல வேண்டும் என தெரிவித்தார்.
மத்திய அரசின் நிறுவனமான அலிம்கோ மற்றும் மாநில அரசின் மாவட்ட நிர்வாகம் ஒருங்கிணைந்து இன்றைய தினம் குனியம்புத்தூர் பகுதியில் நடைபெறும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பிக்கும் பெருமதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய பொள்ளாச்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களே, மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலர் அவர்களே, அலிம்கோ நிறுவனத்தின் மேலாளர் மற்றும் உயர் அதிகாரிகளே, மக்கள் பிரதிநிதிகளே, பொதுமக்களே, மாற்றுத்திறனாளிகளின் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்துடன் மத்திய மாநில அரசுகள் பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார்கள். அதன் ஒரு பகுதியாக இன்றைய தினம் நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மட்டும் 798 பயனாளிகளுக்கு சிறப்பு முகாம்கள் ஏற்பாடு செய்து கிட்டத்தட்ட 73 லட்சம் மதிப்பிலான பொருட்கள், உதவி திட்டங்கள், ஆர்டிஃபிஷியல் லிம்பு, கேலிபர்ஸ் போன்ற கருவிகள், hearing aid, smart cane, ADL kit போன்ற உபகரணங்கள் அனைத்தும் இன்றைய தினம் வழங்க உள்ளது. இது ஒரு மிகப்பெரிய சாதனை என்றே சொல்லிடலாம். காரணம், ஒரு குறுகிய காலத்தில் மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களின் ஆலோசனையுடன் இந்த திட்டம் நம்ம மாவட்டத்தில் செயல்படுத்தியது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகளின் நலனுக்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தி வருகின்றார்கள். மாண்புமிகு முதலமைச்சரே தான் மாற்றுத்திறனாளிகள் துறையின் அமைச்சர் என்றதும் நீங்கள் தெரிய வேண்டும். அந்த துறையை அவர்களோட நேரடி பார்வையிலே இயங்குகிறது. நம்ம மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா 50,000க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளி அட்டைகள் வழங்கி கோவிட் காலத்திலும் அதுக்கு பிறகு வந்த காலகட்டத்திலும் பல்வேறு நலத்திட்டங்களை மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கியுள்ளது. நம்ம மாவட்டத்தில் இன்னொரு சிறப்பு அம்சம் ஏனென்றால், மாற்றுத்திறனாளிகளுக்கு தனிநபர் தனியார் வேலைவாய்ப்பு முகாம்கள் அமைக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே ஒரு சிறப்பு கவுன்சிலிங் சென்டர் நாங்கள் கடந்த ஆகஸ்ட் மாதம் ஆரம்பித்து இன்றைய தினம் கிட்டத்தட்ட 170க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு வேலை வாய்ப்புகள் வழங்கியுள்ளது. We are your voice என்ற தன்னார்வ தொண்டு நிறுவனத்தின் உதவியுடன் அந்த கவுன்சிலிங் சென்டர் இன்னும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் நம்ம பாராளுமன்றத்தில் இருக்கிற பல்வேறு ஸ்டாண்டிங் கமிட்டிஸ் இருக்கு. அந்த ஸ்டாண்டிங் கமிட்டிஸ்ல மாற்றுத்திறனாளிகள் நலனுக்கான பார்லிமெண்டரி ஸ்டாண்டிங் கமிட்டியின் மெம்பர் என்றதும் நீங்க தெரிய வேண்டும். அவர்களின் ஆலோசனையுடன் இன்னும் சிறப்பாக நம்ம மாவட்டத்தில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்து ஒரு பெரிய திட்டமாக இந்த அலிம்கோவின் சார்பாக வழங்கும் திட்டங்களை இன்னும் ஒரு சில மாதங்களுக்குள் இன்னொரு சிறப்பு கேம்பை ஏற்பாடு செய்து மேக்சிமம் மாற்றுத்திறனாளி பெருமக்கள் பயன்படும் வகையில் அமைக்குவதற்கு இன்னைக்கு ஒரு திட்டமிட்டிருக்கோம். கண்டிப்பாக வரும் காலத்தில் அதை நல்லபடியாக செயல்படுத்துவோம் என்று உறுதி கூறி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தேவாலயத்தில் உள்ள ஜெபஸ்தியர் சிலை சேதம், விஷமிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க PR Natarajan MP வலியுறுத்தல். கோவையில் கிறிஸ்துவ தேவாலயத்தில் ஜெபஸ்தியர் சிலையை சேதப்படுத்திய விஷமிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் PR Natarajan வலியுறுத்தியுள்ளார். கோவை ராமநாதபுரம் சிக்னல் அருகே டிரினிட்டி கிறிஸ்துவ தேவாலயம் செயல்பட்டு வருகிறது. இந்த தேவாலயத்தின் நுழைவு வாயில் அருகே ஜெபஸ்தியர் சிலை வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஞாயிறன்று இரவு இருசக்கர வாகனத்தில் வந்த இரண்டு மர்ம நபர்கள் தேவாலயத்தின் நுழைவு வாயிலில் இருந்த சிலையை உடைத்து சேதப்படுத்தி தப்பி ஓடியுள்ளனர். இதுகுறித்து தேவாலயத்தின் பாதிரியார் அளித்த புகாரின் பேரில் ராமநாதபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து ஜெபஸ்தியர் சிலையை சேதப்படுத்திய மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். இதுகுறித்து மார்க்சிஸ்ட் கட்சியின் கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் PR Natarajan வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஜெபஸ்தியர் சிலையை திட்டமிட்டு சேதப்படுத்திய சம்பவம் பல்வேறு தரப்பினரை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. கோவையில் எப்படியேனும் மதத்வேஷத்தை விசிறிவிட்டு ஆதாயம் தேடும் முயற்சியில் ஒரு கும்பல் களமிறங்கியுள்ளது தெளிவாக தெரிய வருகிறது. ஏற்கனவே வெள்ளலூரில் தந்தை பெரியார் சிலையை சேதப்படுத்திய இந்துத்துவ அடிப்படைவாத கும்பல் பதத்தட்டை உருவாக்கியது. காவல்துறை துரித நடவடிக்கையின் காரணமாக சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டு குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டனர். இந்நிலையில் தற்போது ஜெபஸ்தியர் சிலை சேதப்படுத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உடனடியாக தீவிர விசாரணை மேற்கொண்டு காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் விஷமிகளின் இதுபோன்ற திசை திருப்பும் நடவடிக்கைக்கு பொதுமக்கள் ஒருபோதும் இரையாக வேண்டாம் என்றும் இத்தகைய சமூக விரோதிகளை தனிமைப்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம் என தெரிவித்துள்ளார்.
கோயம்புத்தூர் ராமநாதபுரத்தில் இருக்கின்ற ஹோலி ட்ரினிட்டி கத்தீட்ரல் சர்ச் முன்னாடி நேற்று ராத்திரி 10 மணி அளவில் ஒரு நபர் இந்த காம்பவுண்ட் வால் எட்டி குதித்து இந்த சென்ட் செபாஸ்டியன் அவரோட ஸ்டாச்சுக்குள்ளே போய் மரக்கட்டையால் அந்த கண்ணாடியை உடைத்து, அந்த கண்ணாடிக்குள்ளே போய் அந்த சைடு கண்ணாடியை உடைத்து, அங்கே இருக்கிற ஸ்டாச்சு சென்ட் செபாஸ்டியனோட ஸ்டாச்சுவோட கிரீடமும் அது சைடில் இருக்க அம்பும் எல்லாம் உடச்சி கீழே போட்டு, பாடியில் இருக்கிற முகமும் இதுக்கு எல்லாம் உடச்சி கீழே போட்டு, அதுக்கப்புறம் எங்கள் வாட்ச்மேன் ஜான்சன் அவர்கள் சத்தம் கேட்டு ஓடி வரும்பொழுது இவங்க உள்ளுக்கு இருக்கிற ஒருத்தர் ஒரு நபர் ஹெல்மெட் போட்டு அவர் அடித்து உடச்சி கொண்டிருந்தார். அவர் இப்போ யாரான்னு கேட்ட உடனே இதை திருப்பி இந்த செவரை கேட்டை எட்டி குதித்து அங்கே ரெடியாக இருக்கின்ற ஒரு பைக்கு, ஒரு ரெடியாக ஸ்டார்ட் பண்ணி பைக் ரெடியாக இருந்திருக்காங்க. அந்த பைக்கில் ஏறி குதித்து வேகமாக தப்பி சென்று விட்டார். உடனடியாக நாங்கள் D1 காவல் நிலையத்தில் கூறினோம். அங்கே இருக்கிற இன்ஸ்பெக்டரும் அங்கே இருக்கிற சப் இன்ஸ்பெக்டரும் எல்லாரும் ரொம்ப கோவை மாவட்ட போலீஸுக்கு ரொம்ப ரொம்ப பாராட்டுகள். என்னென்னா 5 நிமிஷத்தில் ஒரு 3-4 ஜீப்பு வந்தாச்சு. அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் கமிஷனர் சதீஷ் அவர்கள் விடிகாலை 3 மணி மட்டும் நின்று தீவிரமாக எல்லா ஏரியாலையும் விசாரித்து இன்று 2 மணிக்கே எல்லா இதுவும் ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் எக்ஸ்பர்ட்ஸும் போலீஸ் காவல் நிலையத்திலேருந்து வந்து இங்கே எல்லாம் எடுத்திருக்காங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியும், கிறிஸ்தவர்கள் நாங்கள் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுறது இதுதான். இந்த மாதிரி நடக்காமல் இருக்கிறதுக்கு எங்களுக்கு பாதுகாப்பும் எங்களுக்காக இந்த பண்ண அவங்களே வெறும் சீக்கிரமாக அவங்கள அரெஸ்ட் பண்ணணுன்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். D1 police ஸ்டேஷனில் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அந்த 2 நபர்கள் இங்கேருந்து அடித்து உடச்சி அந்த கிளாஸ் எல்லாம் உடச்சி தப்பி சென்ற அந்த 2 நபர்கள், எட்டி குச்சி போன நபர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று அன்புடன் கூறுகிறோம். இதிலெல்லாம் பார்த்துருக்காங்க, அந்த பைக்கு ஸ்டார்ட் பண்ணுறது பார்த்துருக்காங்க. அந்த பைக்கில் ஒருத்தர் ஸ்டார்ட் பண்ணி ரெடியாக வச்சுருக்காரு. அப்புறம் இந்த ஹெல்மெட் போட்டவர் தான் உள்ளுக்கு வந்து அந்த மரக்கட்டையில் உடச்சிருக்காரு. அந்த மரக்கட்டையில் எடுத்து அவர் வெளியே ஓடி போய் அந்த பைக்கு ஸ்டார்ட் பண்ணி இருக்கிற பைக்கில் ஓடி அந்த பக்கம் சிங்கநல்லூர் பக்கத்துக்கு அந்த பைக்கு விரந்து பாய்ந்து சென்று விட்டது.
கோவை குடியரசு தின விழா நெருங்குவதை முன்னிட்டு கோவை ரயில்வே போலீசார் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளனர். நாடு முழுவதும் வரும் 26ஆம் தேதி குடியரசு தின விழா கொண்டாடப்பட உள்ளது. இதனை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக ரயில்வே ஸ்டேஷன் உள்ளிட்ட மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. கோவை ரயில்வே ஸ்டேஷனுக்கு வரும் பயணிகளின் உடைமைகள் சோதனைக்கு உட்படுத்தப்படுகிறது. வெளி மாநிலங்களில் இருந்து வரும் ரயில்களில் ரயில்வே போலீசார் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. ரயில் பயணிகள் இருக்கைகள், சரக்கு பெட்டிகள் உள்ளிட்டவற்றை சோதனை மேற்கொண்டு வருவதுடன் சந்தேகத்திற்கிடமான வகையில் சுற்றும் நபர்கள் குறித்தும் கண்காணித்து வருகின்றனர். ரயில்வே போலீசார் கூறுகையில், குடியரசு தினத்தை முன்னிட்டு கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. ரயில்வே ஸ்டேஷனில் உள்ள கேமராக்கள் வாயிலாக கண்காணிக்கப்படுகிறது. தண்டவாளங்கள் உள்ள பகுதிகளில் சோதனை மேற்கொள்ளப்படுகிறது. குடியரசு தினத்திற்கு இன்னும் 2 நாட்களே உள்ளதால் நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன என்றார். இன்றைய கோவை டுடே நிறைவடைகிறது. தினமும் மாலை 7 மணிக்கு, இரவு 10 மணிக்கு, காலை 8 மணிக்கு. நன்றி, வணக்கம்.